சித்தி, உனக்கு தெரியுமா தெரியாது?
எனக்கு தெரியுங்க. அக்கா கழுத்துல கௌதம், எனக்கு இந்த விஷயமே தெரியும்.
மன்னிக்கவே முடியாத அளவுக்கு பெரிய தப்பு பண்ணிட்ட மகா.
இவ்ளோ அசிங்கத்துக்கு அப்புறமும் இப்படி ஒருத்தி கூட நீ குடும்பம் நடத்த போறியா?
அவளை அடக்கி நீ நல்லவள் ஆகலான்னு பாக்குறியா?
இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லலாம்னு வரும்போதெல்லாம் அக்கா செத்துருவேன்னு நான் ரொம்ப பயமுறுத்தினா.
தப்பு செஞ்ச இவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பியே தீரணும்.
கைய வெட்ட வெட்டிடுவேன்.
ஐஸ்வர்யா தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு. சூர்யா வந்து மகா கிட்ட கொஸ்டின் எழுப்புறாங்க. மகா, இந்த விஷயம்லாம் உனக்கு முன்னாடியே தெரியும் தானே, ஏற்கனவே தெரிஞ்சதுன்னு நீ என்கிட்ட இருந்து மறைச்சியா சொல்லு மகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மகா, எனக்கு உண்மை எல்லாமே தெரியும், அது போக தாலி கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. நான் எவ்வளவோ டைம் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அக்கா வந்து நான் நீ சொன்னேன்னா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டினா, அந்த பயத்தால் தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி மகா சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா சூர்யா ரொம்பவுமே கோவமாக இருக்காங்க. ஐஸ்வர்யா வீட்டில் எல்லாத்தையுமே எதிர்த்து பேசுகிறாங்க. வீட்டை விட்டு போன்னு சொல்லி ஐஸ்வர்யாவை எல்லோரும் சொன்னாலும் ஐஸ்வர்யா நான் போக மாட்டேன், இது என்னோடய உரிமை, நான் இங்கே தான் இருப்பேன், என்னை யாரும் வெளியே தள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவுமே ஹார்ஷாக பேசிகிட்டு இருக்காங்க.